பெரிய பெருமை இருந்தது, வரலாற்று சான்றுகள் இருந்தது, எதுவும் இல்லையே. ஆனாலும் நம்ம எப்படி ஆளாயிருக்கோம் நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல மடம் இருந்துச்சு, மரங்கள் இருந்தது. சாலை விரிவாக்கங்கிற பேர்ல மடத்தை இடிச்சு மரத்தை வெட்டிட்டாங்க மடப்பையில. நான் என்னத்தை சொல்றது?
அதான் பேர் மட்டும் இருக்கு, பேர் மட்டும் தான் இருக்குங்களா?
நான் என்ன கேட்கிறேன், பேர் மட்டும் இருக்கு, வெட்டுறீங்க, இடிச்சிங்கல்ல. பக்கத்துல ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல அந்த மடத்தை கட்டி வச்சு பேர் வச்சிருக்காங்க. அதான முறை. மதுரை தமுக்க மைதானத்துல எங்க ஐயா சங்கரதாஸ் சாமிக்கு ஒரு மண்டபம் இருக்கு. கட்டினது ஐயா அவ்வை சண்முகி காலத்துல. எதுக்கு நடமாடுறோம் எல்லாரும்? எந்த சிந்தனையும் இல்லை. தமிழர்கள் வரலாறுகள் ஒவ்வொன்றாக மறைந்து கொண்டிருக்கிறது, மறைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனா அதை பத்தி கவலை இல்லை. போதைக்கு அடிமையாகி கண்டதை காட்சி கொண்டதை கோலம். ஒரு நாளைக்கு அவனை தூக்கி பிடிக்கிறது, ஒரு வருஷம் இவனை தூக்கி பிடிக்கிறது. இப்படியே வாழ்ந்த வாழ்க்கை நாளைய தலைமுறை எப்படி ஐயா அந்த பூமியில வாழும்? ஒரு தனி ஒரு மனிதன், அந்த தனி ஒரு மனிதன் நாடிய கிராமம் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகா அந்த நீர் நாட்டில் உள்ள நீர் மேலாண்மை கையில் எடுத்து செஞ்சுட்டு இருக்கேன். திருச்சுழியிலிருந்து சாயல்குடி வரைக்கும் பெரிய சாதனை. ஆப்பிரிக்க நாடான கென்யா போயிட்டா நிமல் ராகவன் என்ற தம்பி. அந்த தம்பியை கொண்டாடணும். எவ்வளவு பெரிய கதைகள் இருக்கு, வரலாறுகள் இருக்கு. அப்படிப்பட்ட அந்த தமுக்க மைதான சங்கரதாஸ் சுவாமிகள் பேர்ல கட்டின அந்த மண்டபம் சங்கரதாஸ் சாமி பேரை அழிச்சிட்டு இன்னைக்கு ஆங்கிலத்துல வச்சுட்டா மதுரை மீட்டிங் ஆகுது. எங்க ஐயாவுக்கு செய்த துரோகம் கேட்க ஒரு நாதி இல்லையே, நியாயமா? போதும்னு நினைக்கிறேன். நம்ம கிணத்துக்கு பெரிய இடத்தை கொண்டாடுறோம். அரமனை கோழி முட்டை அம்மிக்கிறத உரைக்கும்.